அனைவருக்கும் வணக்கம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் ஆறு இடங்கள் இருக்குது. அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை. அறுபடை வீடுகளில் ஐந்து மலைப்பகுதிகளுமே திருச்செந்தூர் கோவில் மட்டுமே கடற்கரையில் அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அது மட்டுமல்லாது திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் திருச்செந்தூர் முருகன் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படையெடுத்து செல்லும் படை வீரர்கள் தங்கும் இடம்தான் படைவீடு. அதன்படி சூரபத்மனை வதம் செய்வதற்காக தளபதி வீரபாகு உள்ளிட்ட படை வீரர்கள் தங்கியிருந்த இடம்தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். சூரபத்மன் எனும் அரக்கனை ஐப்பசி மாத வளர்பிறை சஷ்டி என்று தனது வைரவேல் கொண்டு வதம் செய்த தினம் கந்தசஷ்டி விழா சூரசம்ஹாரம் என விமர்சையாக கொண்டாடப்படுது. சூரபத்மனை வெற்றி கொண்டதால் இங்கு கோவில் கொண்ட முருகப்பெருமான் ஜெயந்திநாதர் என அழைக்கப்படுவதாகவும் அதுவே பின்னால மருவி செந்திநாதர் என சொல்லப்பட்டிருக்கு. அதுபோல இந்த ஊர் திரு ஜெயந்திபுரம் என்பதில் இருந்து திருச்செந்தூர் என்றதாக சொல்லப்படுது. சிலப்பதிகாரம் குறிப்புகளின்படி இந்த கோவில் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. சில முனிவர்கள் உலக நலனை காக்க ஒரு புத்திரன் வேணும் என்று கருதி ஐப்பசி மாத அமாவாசை அன்று தொடங்கி ஆறு நாட்கள் யாகம் நடத்தி இருந்திருக்காங்க. இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் காலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடைத்திருந்திருக்கும். திருச்செந்தூர் கோவிலில் ஒன்பது கால பூஜைகள் நடைபெறுவதாகவும் சொல்லப்படுது. தினமும் மதியம் உச்சி கால பூஜைகள் முடிந்த பிறகு மணி ஒலிக்கப்படும். இந்த ஆலயத்தின் மணியானது நூறு கிலோ எடைகளை கொண்டிருக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பாத்திரத்துல பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மோளதாளத்துடன் சென்று கடற்கரையில கரைத்து விடுவாங்க. இதற்கு கங்கை பூஜை என அழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. வைகாசி விசாகத்தின் போது கடுமையாக நோன்பு வைத்து காவடி, பால் குடம் அபிஷேகம் போன்றவற்றை இறைவனுக்கு படைக்கிறாங்க. தங்கத்தேர் ஊர்வலம், சந்தன காப்பு அபிஷேகம் செய்து வரதாகவும் சொல்லப்படுது. பக்தியுடன் முருகப்பெருமான அபிஷேகம் செய்து வணங்குவதால நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான கவலைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த முருகன் கோவிலில் தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக விளங்கும் திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சூரபத்மனை வென்றதன் நினைவாக இங்கு இருக்கக்கூடிய ஆலயம் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. முருகனின் இப்படை வீட்டை சிலப்பதிகாரம் திருச்சீர் அலைவாய் என்றழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது.
அலைகள் விளையாடும் வங்க கடற்கரையில திருச்செந்தூர் அமைந்திருப்பதால அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்பட்டிருக்கு. இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அத்துடன் திரு என்ற அடைமொழியுடன் திருச்சீர் அலைவாய் என இலக்கியங்கள்ல பாடப்பட்டிருக்கு. இந்த பெயரானது அத்தோடு அலைவாய்ச்சேரல், வெற்றி நகர், சிந்துபுரம் என பல பெயர்களில் அழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. கடுந்தவம் புரிந்து வரங்களை பெற்ற சூரபத்மனை தேவர்கள் துன்புறுத்திருக்கான். அவனுடைய கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சமடைந்திருக்காங்க. அவர்களது வேண்டுதலை ஏற்று தன் நெற்றி கண்ணில் இருந்து ஆறு பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றியிருக்காரு. அவ்வாறு அவருடைய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்திருக்காங்க. முருகப்பெருமானை தரிசிக்க இந்த இடத்துல தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களின் வரலாற்று அவர்களிடமிருந்து கேட்டறிஞ்சிருக்காங்க. தனது படைத்தளபதியான வீரபாகுவ சூரபத்மனுக்கு தூதனுப்பியிருக்காங்க. ஆனால் அழிவின் விளிம்பில் இருந்த அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்தான். முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவருடைய கொடியில இடம் பிடித்து நட்பேறு பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று இந்த இடத்தில் தங்கிய முருகப்பெருமானுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பியிருக்காங்க. சூரபத்மனை வெற்றி கொண்டதன் குறிக்கும் பெயரால் ஜெயந்திநாதர் என்றழைக்கப்பட்ட முருகப்பெருமானின் பெயர் மருவி செந்திநாதர் என்றும் திருஜெயந்திபுரம் என்பது திருச்செந்தூர் எனவும் அறியதற்காக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்கள்ல தனித்தனியாக எழுந்தருளி அருள்பாலிப்பது இந்த கோவிலின் சிறப்பு. தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும் கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என இருவேறு வெவ்வேறு சன்னதியில காட்சி தருவது சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஓம் என்னும் வடிவில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருச்செந்தூர் கோவில் பதினேழாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டு நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட இந்த கோவிலின் கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்கு. யாழ் மண்டபத்திற்கு மேலே நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரமும் வடக்கிலிருந்து தெற்காக தொண்ணூறு அடி நீளமும் கிழக்கு நோக்கி மேற்காக அறுபத்தி ஐந்து அடி அகலமும் கொண்டிருக்கு. கோபுர உச்சியின் மேற்புறம் இருபது அடி அகலம் மற்றும் நாற்பத்தி ஒன்பது அடி நீளம் கொண்டிருக்கு. கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கோபுரத்தின் உச்சியில ஒன்பது கலசங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சண்முக விலாசம் என்னும் மண்டபம் நூற்றி இருபது அடி உயரமும் அறுபது அடி அகலமும் கொண்டு பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த மண்டபத்தை நூற்றி இருபத்தி நான்கு தூண்கள் தாங்கி நிற்கிறதாக சொல்லப்படுது. கோவிலின் எதிர்ப்புறம் இரண்டு மயில்களின் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு. மயில்களில் இரண்டில் முதலாவதாக இருப்பது இந்திரனும் இரண்டாவதாக இருப்பது சூரபத்மனும் குறிக்கிறதாக சொல்லப்படுது. நந்தி பெருமான் பஞ்சலிங்கங்களின் வாகனமாக இருக்காங்க.
சூரபத்மனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவருடைய வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலர வைத்து முருகனுக்கு சிவபூஜை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானின் வலது கரத்துல தாமரை மலர் இருப்பது இன்றுமே நம்மால் காண முடியும். சிவயோகி போல தலையில் ஜடா மகுடம் தரித்திருக்கும் இவருக்கு இடதுபுறத்துல பின்புற சுவற்றுல ஒரு லிங்கம் இருக்கு. இந்த லிங்கத்துல தீபாராதனை காட்டிய பிறகு முருகப்பெருமானுக்கு தீபாராதனை நடக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதே போல சண்முகர் சன்னதியில சுவாமிக்கு பின்புறத்துல லிங்கம் அமைஞ்சிருக்கு. இந்த லிங்கங்கள் இரண்டுமே இருளில் இருப்பதால தீபாராதனை வெளிச்சத்தில் மட்டுமே பார்க்க முடியும் அப்படின்னே சொல்லலாம். இந்த திருக்கோவிலில் எழுந்திருக்கக்கூடிய பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு பூஜைகளுக்கு பிறகு வெண்ணிற ஆடை சாத்துறாங்க. மற்றொரு சன்னதியில் இருக்கக்கூடிய சண்முகருக்கு பச்சை நிறம் கொண்ட ஆடையை அணிவித்து வருவதாகவும் சொல்லப்படுது. உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பிறகு மணி ஒலிக்கப்படும். நூறு கிலோ எடை கொண்ட இந்த மணி கோவிலின் கோபுரத்தில் ஒன்பதாவது அறையில வைக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என நான்கு உற்சவர்கள் இருக்காங்க. உற்சவரில் குமரவிடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற திருப்பயிரும் இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. கோவிலில் இருக்கக்கூடிய மூலவருக்கு பின்பகுதியில் பாம்பறை என்ற சுரங்கப்பாதை வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதில் செல்ல தனியாக நாம கட்டணம் வசூலிக்கப்படுவதாகவும், கட்டணம் செலுத்தி அங்கு சென்றால் முருகன் பூஜை செய்து வந்த பஞ்சலிங்கங்களை நாம பார்த்து தரிசிக்கலாம். அது தவிர முருகன் சன்னதிக்கு வலதுபுறத்துல பஞ்சலிங்க சன்னதி இருக்கு. திருச்செந்தூர்ல முருகன் சன்னதிக்கு மேற்கு திசையில ராஜகோபுரம் இருக்கும். முருகப்பெருமான் இந்த தலத்துல கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி தரதாகவும் சொல்லப்படுது. பொதுவாக கோவில்ல பிரதான கோபுரத்தை சுவாமிக்கு எதிரில் அமைப்பது வழக்கம். அதன்படி இங்கு கிழக்கு திசையில ராஜகோபுரம் அமைந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த பகுதியில கடல் இருப்பதால மேற்கு பகுதியில கோபுரம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. முருகப்பெருமான் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இந்த கோபுர வாசல் உயரமாக இருப்பதற்கு காரணம் திறக்கப்படாமல் எப்பொழுதுமே அடைக்கப்படு இருப்பதாகவும், முருகப்பெருமான் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு தெய்வானை திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவுல ஒரு நாள் மட்டுமே இந்த ராஜகோபுரமானது திறக்கப்படுறதாகவும் சொல்லப்படுது. சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, தினைமாவு, பொறி போன்றவை முருகனுக்கு பிடித்தமான உணவாகவும் இது நெய்வேத்தியமாக வைக்கிறதாகவும் சொல்லப்படுது. இரவு நேரத்தில் பால் மற்றும் சுக்கு வெந்நீர் வைத்து பூஜை செய்வதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலில் தரக்கூடிய இலை விபூதி பிரசாதத்தை சாப்பிடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத நோய்கள் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு எப்படி பன்னிரெண்டு கைகள் இருக்கிறதோ இந்த பன்னீர் இலையில் பன்னிரெண்டு நரம்புகள் இருக்குது. இந்த இலை விபூதி பிரசாதத்தை சாப்பிடுவதால் தீராத நோய்கள் தீரும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.